ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிர் என்பது நீயடி நாவல் பகுதி பதினாறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சிரஞ்சீவியின் கார் நிலாவின் வீட்டின் முன்னால் வந்து நிற்கும் போது உற்றார் உறவினரின் கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. காரை ஓரமாக நிறுத்திவிட்டு கூட்டத்தோடு கூட்டமாக வந்து அவனும் அமர்ந்து கொண்டான். அவன் விழிகள் நிலாவை தேடி ஓடியது. அதோ உற்றார் உறவினர்களை முகம் மலர அவளும் அவள் அக்கா நித்யாவும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவள் முகத்தில் சோகத்தின் சிறு கோடு கூட இல்லை. வயசான அம்மா வேஷத்துல இவ எதுக்காக என்ன தேடி வரணும்? என்னை பாக்குறதுக்காக தான் வந்தாளா? என்னை இப்பவும் காதலிக்கிறேன்னு என்கிட்ட காட்டிக்கிறதுக்காக வந்தாளா? எல்லாம் வெறும் நாடகமா? நாடகம்னு எப்படி சொல்ல முடியும்? வந்தது அவதான்னு எனக்கு தெரியாம இருக்க அவ மாறு வேஷத்துல வந்தா. அப்படி இருக்கும்போது நாடகம்னு என்னால எப்படி சொல்ல முடியும்? ஒருவேளை அந்த இடத்துல விபச்சாரம் நடக்குதுன்னு என்ன தெரியப்படுத்துறதுக்காக வந்திருப்பாளா? அதுக்கு அவசியம் என்ன? அதுக்கு அவதான் வரணும்ன்ற அவசியம் இல்லையே. யார் வந்து சொல்லி இருந்தாலும் ஆக்ஷன் எடுத்திருப்பேன். அதுவும் சென்னையில இருக்கிற இவ எதுக்காக மேகாலயா வந்து அப்படி ஒரு புகார் கொடுக்கணும்? ஒருவேளை வேற ஏதாவது காரணத்துக்காக மேகாலயா வந்திருப்பாளா? வந்தவை என்ன பார்க்கணுன்ற ஆசையில அப்படி ஒரு புகாரோட வந்திருப்பாளா? புகாரும் உண்மையானதுதான். அவன் சந்தேகங்கள் நீண்டு சென்று கொண்டே இருக்க டாக்டர் கைலாஷும் மனைவியும் வந்துவிட்டனர். அவர்களையும் இன்முகத்தோடு வரவேற்று அழைத்து வந்து இருக்கைகளில் அமர்த்திவிட்டு அடுத்த உறவினர்களை தேடி சென்று விட்டாள் நிலா. பரபரப்பின் இடையில் சிரஞ்சீவி அங்கு அமர்ந்திருப்பதை அவள் கவனிக்கவே இல்லை. வீட்டின் முன்வாசலின் வலப்புறம் இருக்கும் அழகான புல்வெளியில்தான் நிகழ்ச்சி நடந்தேறிக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்திலேயே சடங்குகள் ஆரம்பித்து விட்டது. சிரித்த முகத்துடன் தான் அனைத்து சடங்குகளிலும் அமைதியாக வீற்றிருந்தாள் நிலா. மோதிரம் மாறும் நேரம் மட்டும் லேசாக அவள் விழிகள் நிறைந்தது. அதை யாரும் கவனியாதபடி சட்டென்று ஒரு புன்னகையில் மறைத்தவள் விருந்து ஆரம்பமானதும் தனியாக ஒரு செடியின் அருகில் வந்து நின்று அழுதாள். அவளை மட்டுமே கண்காணித்துக் கொண்டிருந்த சிரஞ்சீவியின் மனம் அந்த காட்சியை கண்ட பிறகுதான் அமைதியானது. அப்படின்னா உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, ஈஸ்வரன் நீ கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல தனக்கு தானே அவன் கூறிக்கொள்ள ஈஸ்வர் அணிவித்த அந்த மோதிரத்தை கோபமாக கழற்றியவள் அதை எங்கோ வீசி எறிந்தாள். அது சரியாக ஒரு பூத்தொட்டியில் வந்து வீழ்ந்தது. அதை கண்ட சிரஞ்சீவி மெல்ல எழுந்து அந்த தொட்டியின் அருகில் வந்து மோதிரத்தை கையில் எடுத்துக்கொண்டான்.
நிலா, இங்க வாம்மா. ஈஸ்வரின் அம்மா அழைக்க சட்டென்று கண்ணீரை துடைத்தெறிந்தவள் அவரை நோக்கி வேகமாக செல்ல நிலாவை பார்த்தபடியே தலையை மேலும் கீழும் அசைத்து குறும்பான ஒரு புன்னகையோடு சிரித்தான் சிரஞ்சீவி. ஈஸ்வரின் அம்மாவின் அருகில் வந்ததும் நிலாவின் கரத்தை பிடித்தவர், நிலா, நிச்சயதார்த்த மோதிரம் உனக்கு சரியா இருக்காமா என்று கேட்க திருதிருவென்று விழித்தாள் நிலா. அவளது அந்த மோதிரத்தை ஒரு விரலில் போட்டு சுழற்றியபடியே அவளை நோக்கி நடந்து வந்தான் சிரஞ்சீவி. அவனை கண்டு நிலாவின் விழிகள் வியப்பிலும் அதிர்ச்சியிலும் விரிந்தது. அவனை ஏக்கத்தோடு பார்த்த சுப்ரியா, இந்த ஆண் அழகனோட இந்த நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி ஏன் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கணும்? என்னுடைய அவசர புத்தியால எல்லாத்தையும் நானே கெடுத்துக்கிட்டேன். ஆனா இவன் எதுக்கு இப்ப இங்க வரணும்? அழையா விருந்தாளியா? இவனை யார் இங்க கூப்பிட்டது? சித்ரா சிந்துவின் நடுவில் நின்று புலம்பிக் கொண்டிருந்தாள் சுப்ரியா. நிலாவின் அருகில் வந்து நின்ற சிரஞ்சீவி, நான் சிரஞ்சீவி ஐபிஎஸ், வசந்தி கொலை வழக்க நான் தான் இப்ப விசாரிக்கிறேன். உங்களை விசாரிக்க வந்திருக்கேன். ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு புரியுது. ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நாம பேசலாம். கையை நீட்டியபடியே அவன் கூற, அவன் கையை பிடிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை நழுவ விடுவாளா நிலா? சட்டென்று கையை அவளும் நீட்ட அவள் கரத்தை பிடித்து குலுக்கியவன் மோதிரத்தை அவள் கையில் திணித்தான். ஓகே, நான் அங்க வெயிட் பண்றேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் என்னை வந்து பாருங்க. அவன் சென்று ஒரு ஓரமாக அமர்ந்து கொள்ள அவன் கையில் திணித்தது என்ன என்று பார்த்தாள் நிலா. மோதிரம், நிச்சயதார்த்த மோதிரம். சட்டென்று அதை விரலில் அணிந்து கொண்டாள். என்னம்மா புது ஆபீசரா? வசந்தி கொலை கேஸ இவர்தான் விசாரிக்கிறாரா? பரவாயில்ல விடு, வர்றவங்க எல்லாம் விசாரிக்க தான் செய்வாங்க. நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. அம்மா, மோதிரம் உனக்கு அளவா இருக்கா? விரலை உயர்த்தி காண்பித்தவள், அளவா இருக்கா ஆண்டி என்றாள். சுப்ரியா, சித்ரா, சிந்து மூவரும் சிரஞ்சீவியின் அருகில் வந்து அமர்ந்தனர். என்ன சார், அழையா விருந்தாளியா வந்திருக்கீங்க? சுப்ரியா சிறிது ஏளனமாக கேட்க, எஸ், போலீஸா இருக்கேன் இல்லையா? அழையா விருந்தாளியா பல இடங்களுக்கும் போக வேண்டியதா இருக்கும். போலீஸா? என்ன விஷயமா வந்திருக்கீங்க? விசாரணைக்கு தான். என்ன விசாரணை? யார விசாரிக்க வந்திருக்கீங்க? வசந்தி கொலை வழக்க நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன். ஓ, நம்ம நிலா மேடத்தை விசாரிக்க வந்தீங்களா? அவ சரியான திருடி சார். அந்த டாக்டர் கைலாஷ் கிட்ட இருந்து கோடி கோடியா லஞ்சம் வாங்கிட்டு அவர் இந்த கொலைய பண்ணல, கொலை நடந்த நேரம் என் கூட தான் இருந்தாருன்னு பொய் சொல்லிட்டா சார். அவளை விட்டுடாதீங்க. நல்லா துருவி துருவி குறுக்கு விசாரணை எல்லாம் பண்ணி உண்மையை வெளியே கொண்டு வாங்க.
அந்த டாக்டர் கைலாஷ் கூட இங்கதான் இருக்காரு. அவர் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட விசாரணையை முடிச்சுட்டு தான் நான் இங்க வந்தேன். ஓகே ஓகே, இவளுக்கும் டாக்டருக்கும் தூக்கு தண்டனை உறுதி தானே சார்? தப்பு யார் பண்ணாலும் செஞ்ச தப்புக்கு ஏத்த தண்டனைய அவங்க கண்டிப்பா அனுபவிக்கத்தான் வேணும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதற்குள் நிரஞ்சன் அங்கு வந்துவிட மூவரும் மெதுவாக நழுவி கொண்டனர். என்ன சார் நீங்க இங்க? நிலா கிட்ட சின்ன ஒரு விசாரணை. வசந்தி கொலை கேச இப்ப நான் தான் விசாரிக்கிறேன். ஓ அப்படியா சார், இப்போ ஃபங்க்ஷன் நடக்குது, அது முடியட்டும். எல்லாரும் போனதுக்கு அப்புறமா தான் விசாரணை நடக்கும். நான் ஒரு போலீஸ் ஆபீசர்னு உங்களுக்கு மட்டும்தானே தெரியும். நீங்க அதை யார்கிட்டயும் காட்டிக்க வேண்டாம். நீங்க போய் விருந்தாளிகளை கவனிங்க. Okay sir. Niranjan அங்கிருந்து நகர்ந்தான். சுப்ரியாவுக்கு ஏனோ மனதில் ஒரு நிம்மதி. நிலா தப்பானவள், காசுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வாள் என்று சிரஞ்சீவிக்கு சந்தேகம் வந்திருக்கும். இனி இவளை மணக்க வேண்டும் என்று அவன் கனவிலும் நினைக்க மாட்டான் என்றெல்லாம் நினைத்து மகிழ்ந்து கொண்டிருந்தாள். மாப்பிள்ளை வீட்டார் விடை பெற்ற பின் உற்றார் உறவினர்களும் உதிர ஆரம்பித்திருந்தனர். நிலா டாக்டர் கைலாஷ் மற்றும் மனைவியை வழி அனுப்பிவிட்டு சிரஞ்சீவியின் முன்னால் வந்து நின்றாள். ஓகே சார், இப்ப விசாரணை ஆரம்பிக்கலாம். முதல்ல நீங்க உட்காருங்க மிஸ் நிலா. ஒரு இருக்கையை எடுத்து அவன் எதிரில் போட்டு அமர்ந்தாள் நிலா. நிலா, நான் சுத்தி வளைச்செல்லாம் கேள்வி கேட்க விரும்பல. நேரடியா கேள்வி கேட்கிறேன். நீங்களும் அதே மாதிரி நேரடியான பதில சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா சார். டாக்டர் கைலாஷ பத்தி எல்லாருமே தப்பா பேசுறாங்க. ஆனா நீங்க மட்டும் ஒரு பெரிய பொய்ய சொல்லி உங்க பேரு கலங்கப்படும்னு தெரிஞ்சும் அந்த பெரிய பொய்ய சொல்லி அவரை கொலை குற்றத்திலிருந்து காப்பாத்தி இருக்கீங்க. ஏன் சார் உங்க கேள்வியே தப்பா இருக்கே? அப்படின்னா சரியான பதில நீங்க சொல்லுங்க, அது போதும். சார், டாக்டர் கைலாஷ் நீங்க நினைக்கிற மாதிரி எந்த கொலையும் செய்யல. அவரு மத்தவங்க சொல்ற மாதிரி தப்பானவரும் கிடையாது. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? பொதுஜனங்களே அவர் தப்பானவர்னு சொல்றாங்களே. இல்ல சார், பொதுஜனங்கள் மாதிரி போர்வை போர்த்திட்டு சில பேர், அவரை பிடிக்காத சில பேர், அவருடைய ஹாஸ்பிட்டலுக்கு களங்கம் ஏற்படுத்தணும்னு நினைக்கிற சில பேர் தேவையில்லாம அவர் மேல வீண் பழி போட்டிருக்காங்க. அதை எப்படி நீங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்க? அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? கொலை அவர் செய்யலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் என்னுடைய பதில எத்தனை தடவை சொல்லணும் சார்? ஆனா என்கிட்ட நீங்க இப்பதானே சொல்றீங்க. இன்னொரு தடவை சொன்னா நீங்க ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டீங்க. நடந்ததை சொல்லுங்க சார். கொலை நடந்த அன்னைக்கு, கொலை நடக்கிற அந்த நேரத்துல நானும் டாக்டர் சாரும் மெரினா கடற்கரையில உட்கார்ந்து பேசிட்டு இருந்தீங்க, அப்படிதானே? எஸ். என்ன பேசிட்டு இருந்தீங்க?
ஹாஸ்பிட்டலுடைய பேரை கெடுக்கிற மாதிரி சில டாக்டர்ஸ் நடந்துக்கிறாங்க. அத தனிப்பட்ட முறையில அவர்கிட்ட ரகசியமா புகார் பண்ணதான் சார் நான் மெரினால அவரை சந்திச்சேன். டாக்டர்ஸ் தப்பு பண்றதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருந்தது, அதையும் அவர்கிட்ட கொடுத்தேன் சார். ஓகே, நீங்க சொன்ன மாதிரி டாக்டர்ஸ் தப்பு பண்றத நீங்க சொல்லி அதுக்கான ஆதாரத்தையும் அவர்கிட்ட கொடுக்க ஒரு பத்து இல்ல பதினஞ்சு மேக்சிமம் ஒரு ஒரு மணி நேரம் ஆகி இருக்கலாம். ஆனா நீங்க ரொம்ப நேரம் சொல்லப்போனா விடிய விடிய பேசிட்டு இருந்தீங்கன்னு வேற என்கொயரியில சொல்லியிருக்கீங்க. அப்படி என்ன பேசிட்டு இருந்தீங்க? டாக்டர் கைலாஷ் மனித உறுப்புகளை வியாபாரம் பண்ற ஒரு வியாபாரின்னு பொதுமக்கள் புகார் பண்ணியிருக்காங்க. அத பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்களா? அதுல உங்களுக்கும் பங்குண்டா? ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகளா? Stop it sir. அந்த மாதிரி தப்ப செஞ்சு காசு சம்பாதிக்கணும்ன்ற அவசியம் டாக்டர் கைலாஷுக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது. நான் கோடீஸ்வரி இல்லாம இருக்கலாம், ஆனா கண்ணியமா வாழ ஆசைப்படுற ஒரு உண்மையான டாக்டர். அப்படின்னா அவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தீங்க? சார், டாக்டர்ஸ் தப்பு பண்றதை நான் அவர்கிட்ட சொல்லும் போது அவங்களை எப்படி கையாளலாம், அவங்களை எப்படி வழிக்கு கொண்டு வரலான்னு சார் என்கிட்ட கேட்டாரு. அதுக்கு என்னுடைய கருத்தை நான் சொன்னேன், அவர் அவருடைய கருத்தை சொன்னாரு. இப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது நேரம் போனதே தெரியல. நீங்க வேணா சார்கிட்டே கேட்டு பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தோன்னு. அவசியம் இல்ல, அவரு இதே தான் சொல்லுவாரு. ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டா அதுல இருந்து எப்படி வெளியில வரணும்னு கண்டிப்பா டாக்டர்ஸ் ஆன நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி திட்டம் எல்லாம் போட்டு வச்சிருப்பீங்க. அதனால நான் எப்படி கேள்வி கேட்டாலும் ரெண்டு பேரும் ஒரே பதில தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நிலா பதில் கூறவில்லை. ஆனா மிஸ் நிலா, கொலை நடந்த அன்னைக்கு நீங்க சென்னையிலேயே இல்ல, மேகாலயால தான் இருந்தீங்கன்னு நான் சொன்னா உங்களால மறுக்க முடியுமா? லேசாக அதிர்ந்தவள் சட்டென்று அதை மறைத்தாள். சார், என்னுடைய ஃப்ரெண்டு கல்யாணத்துக்காக நான் மேகாலயா போனது உண்மை. ஆனா கொலை நடந்த அன்னைக்கு நான் சென்னையில தான் இருந்தேன், மெரினால தான் இருந்தேன், டாக்டர் சாரோட பேசிட்டு தான் இருந்தேன். நான் இங்கிருந்து பிளைட்ல தான் போனேன், திரும்பி வரும்போதும் பிளைட்ல தான் வந்தேன். நீங்க வேணா அதை செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா என்னுடைய அண்ணன் கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிலா நிரஞ்சனை அழைக்க சிரஞ்சீவி அவனை விசாரித்தான். ஆமா சார், கொலை நடந்த அன்னைக்கு நிலா சென்னையில தான் இருந்தா. அவ வீட்டுக்கு வரல, ஏர்போர்ட் வந்துட்டு அங்கிருந்து நேரா ஹாஸ்பிட்டல் போறேன், அவசர வேலை இருக்கு அப்படின்னு எனக்கு போன் பண்ணி சொல்லிட்டு தான் போனா. தடுமாற்றமற்ற அவனது பதில் சிரஞ்சீவியை குழப்பினாலும் என்ன நடந்திருக்கும் என்பதை அவன் கணித்தான். ஓகே, தேவைப்பட்டா நான் திரும்பவும் வந்து உங்க ரெண்டு பேரையும் விசாரிப்பேன். சிரஞ்சீவி எழுந்து கொண்டான். சார், கூப்பிடாம வந்தாலும் நீங்களும் எங்களுக்கு விருந்தாளிதான்.
சாப்பிட்டுட்டு போங்களேன் பிளீஸ், நிரஞ்சன் கூற மெல்ல திரும்பி அவனை பார்த்தவன், அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போவேன், ஆனா இன்னைக்கு எனக்கு நேரம் இல்ல. வாசலை நோக்கி மெல்லிய ஒரு புன்னகையோடு நடந்தான் சிரஞ்சீவி. அவன் மனம் காயப்பட்டுதான் செல்கிறானோ, இல்லை மோதிரத்தை கழட்டி வீசியதை பார்த்துவிட்டு மகிழ்ச்சியோடு செல்கிறானோ நிலாவுக்கு புரியவில்லை. பகுதி பதினாறு நிறைவடைந்தது. பகுதி பதினேழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.